சொன்னோன்னு வருதுங்க, அது கூட சொன்னோன்னு கேக்குது.
இறங்கி புடி, இறங்கி புடி.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. இவங்க பிடிக்க மாட்டாங்க, வாய்ப்பு இல்ல ராஜா, நீ பிடிக்க மாட்டாங்க.
நீ என்னடா இப்படி தம்பி யோசிக்கிற? சரி.
சூப்பர் மாடுங்க. இதுக்கு போடுங்க பரிசு எக்ஸ்ட்ரா. பாருங்க, யாருமே இல்ல பாருங்க.
Check check
இதுக்கு போடுங்க பரிசு எக்ஸ்ட்ரா. மாடு சூப்பர் மாடு. எம்இடி சுரேஷ் சொல்லுங்க ஒரு ஆட் பாஸ் விழா கமிட்டி சிறப்பா ஒரு ஃபேன்.
ஏய் மாட்டை அடிக்காத, ஏய் மாட்டை அடிக்காதப்பா, மாட்டை அடிக்காத, உள்ள போ திரும்ப.
கராத்தே மாஸ்டர் செல்லத்துரை நாட்டியர் சிறப்பா ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. சூப்பர் மாடுங்க.
அட போங்கப்பா.
போச்சே, இப்ப பிடிக்க போறாங்களே. இது என்னன்னு கண்டுக்கிட்டாங்க வேற.
check.
டேய் என்னப்பா தம்பி, டேய் தம்பி
ஏ தம்பி, நீ விழா கமிட்டிடா, நீ என்னடா மிரட்டிட்டு இருக்க? ஐயா ஐயா ஆத்தாடியே.
இந்த டியூட்டி போட்ட இடத்துல டியூட்டி பிளேஸ்ல அந்தந்த போலீஸ் இருக்கணும். டியூட்டி பிளேஸ்ல அந்தந்த பிளேஸ்ல போலீஸ் இல்லைன்னு ரிப்போர்ட் வருது. அந்தந்த பிளேஸ்ல டியூட்டிக்கு போங்க எல்லா போலீஸ். இந்த கேலரி right side and left side
ரிவல்ஸ்ல பிடிக்காதீங்க, திருமணக்கு அப்புறம் பிடிங்க, திருமணக்கு அப்புறம் பிடிங்க. கொம்ப பிடிக்காத தம்பி. தம்பி நீ முதல்ல கீழே இறங்கு. தம்பி இறங்கு, கீழே இறங்கிய முதல்ல கீழே. மாடை பிடிக்க சொன்னா மேல இருந்து குதிச்சு பிடிக்கிறீங்க, மேல இறங்கு.
தம்பி, மஞ்சள் எரியாதப்பா, கண்ணுல பட்டுற.
உள்ள நிக்கிற மாடு மாடு வெற்றி பெற்றது. இப்ப மாடு பரிசு கொடுத்துருவோம். அப்ப ரொம்ப சந்தோஷம் தான் தோணுது. தயவு செய்து இந்த குழந்தைகளை வச்சு பில்டிங் மேல இருக்கவங்க கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க, சேஃப்டியா இருங்க. பிளீஸ் ரெக்வஸ்டா கேட்டுக்கிறோம். பாதுகாப்பு ரொம்ப முக்கியம், கவனமா இருங்க.
அது பில்டிங்ல பாருங்க, எல்லாமே இதுல கிடையாது, அன்சேஃப்டியா தான் இருக்குது. அதனால அவங்க கொஞ்சம் செக்அப் பண்ண சேஃப்டி இல்லாம பில்டிங்.
தயவு செய்து மேல இருக்கவங்க கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க. அதிக கூட்டம் இருந்தா இறங்கிறீங்க பிளீஸ்.
அதே மாதிரி ஒயரிங் பாருங்க, எலக்ட்ரிஷன் எல்லாம் அந்த கண்ணாப்பண்ணான்னு போயிட்டு இருக்கு. இவங்க பாட்டுக்கு அன்னசரியா மேல போயிருக்காங்க. அவங்க சேஃப்டியா இருங்க. போலீஸ் காவல்துறையின் அறிவிப்பு.
அவுக்க மாட்டாங்க, இருங்க, பேசிட்டு இருக்காங்க அவங்க. இருங்க சார்,
சார், காவல்துறையின் அறிவிப்பு, குழந்தைகளை சேஃப்டியா வச்சுக்கோங்க.
பேசிட்டு.
அதே மாதிரி மொபைல் போன் சேஃப்டி, பில்டிங்ல இருக்கிறவங்க சேஃப்டியா உட்கார்க்க சொல்லுங்க. Thank you.
Okay, thank you madam.
நன்றி madam.
MUT Marimuthu brother சிறப்பா அந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் ராப்பூசல் முருகானந்த பிரதர்ஸ் மாடுப்பா.
ஏய் மாட்டை அங்கிட்டு இழுத்துட்டு போய் அங்கே எங்கேயே கொண்டு வர மாட்டா.
வர்ற மாடு ராப்பூசல் முருகானந்த பிரதர்ஸ் மாடு. எம்யூடி சுரேஷ் வழங்கும் ஒரு ஃபேனு. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு. ராப்பூசல் முருகானந்த பிரதர்ஸ் மாடு. தொடையூர் எம்யூடி மாரிமுத்து சிறப்பு அந்த மாடுப்பா. தொட்டு பாரு, சூப்பர் அருமையான மாடு, வெற்றி பெற்றதுப்பா.